இந்த மகா சிவராத்திரி இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மகத்தான அன்பளிப்பு.
சிவராத்திரியை முன்னிட்டு சதுரகிரியில் மலையேறி சுவாமி தரிசனம் செய்ய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் ஜெயிலானியிடம் கேட்டு பெறலாம். ஜெயிலானி வணக்கம், இது தொடர்பான முழுமையான விவரங்கள்.
பிரகாஷ், விருதுநகர் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் கோயில். இந்த கோயிலானது கடல் மட்டத்திலிருந்து சுமார் நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலுக்கு தற்போதும் சித்தர்கள் வாழ்ந்து வழிபட்டு வருவதாக கூறப்படுவதால் இது சித்தர்களின் சொர்க்க பூமி என அழைக்கப்படுகிறது. இந்த கோயிலுக்கு சென்றால் நினைத்த காரியங்கள் நடக்கும் என்பதால் பல்வேறு பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கடந்த காலங்களில் சதுரகிரி கோயிலுக்கு தினந்தோறும் பக்தர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் பத்து பக்தர்கள் வரை உயிரிழந்த நிலையில் பல்வேறு கட்டுப்பாடுடன் பக்தர்கள் சதுரகிரி கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக மாதந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி உள்ளிட்ட விசேஷ நாட்களில் எட்டு நாட்கள் மட்டுமே பக்தர்கள் கோயிலுக்கு செல்ல அனுமதி என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மாசி மாத பிரதோஷம், சிவராத்திரி மற்றும் அமாவாசை முன்னிட்டு இன்று முதல் வரும் பதினொன்றாம் தேதி வரை நான்கு நாட்கள் பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய வனத்துறை மற்றும் கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்கனவே அனுமதி என்பது வழங்கப்பட்டிருந்தது. இன்று பிரதோஷம் மற்றும் சிவராத்திரியை முன்னிட்டு விருதுநகர், மதுரை, திருச்சி, நெல்லை, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சதுரகிரி கோயில் அடிவார பகுதியில் அதிகாலை முதலே குவிந்தனர். பின்னர் அவர்கள் காலை ஆறு மணி முதல் அனுமதிக்கப்பட்டு தற்போது பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். மேலும் பிரதோஷத்தை முன்னிட்டு நான்கு மணி அளவில், அதாவது மாலை நான்கு மணி அளவில் சதுரகிரி சுந்தரமாலிங்கத்திற்கு பூஜைகள் நடத்தப்பட்டு பதினெட்டு வகையான அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேலும் தொடர்ச்சியாக இரவு முழுவதும் சிவராத்திரியை முன்னிட்டு இரவு பூஜைகள் என்பது நடைபெற உள்ளது. சதுரகிரி சுந்தரமாலிங்கம் கோயிலுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளதால் பக்தர்கள் இரவில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது என கோயில் நிர்வாகம் மற்றும் வனத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை பக்தர்கள் கொண்டு செல்லவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கோயில் நிர்வாகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி.